முதலமைச்சர் அவர்கள் எவ்வளவு சூசகமா இரண்டாயிரத்துல எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் தான் தள்ளியே போட்டாங்க அது எப்படி முன்னாள் பிரதமர் ஒருவர் தள்ளி போட்டாரு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இருந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சோம் அது இரண்டாயிரத்தி ஒன்றுல மாட்டியிருக்க வேண்டும் அன்னைக்கு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் இன்னைக்கு வேண்டாம் இதை இன்னும் இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தள்ளி வைப்போம் என்று இந்திய மக்களுக்கு தமிழக நம்ம அன்பு சொந்தங்களுக்கு அன்னைக்கு ஆதரவாக இருந்தது அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் இரண்டாயிரத்துல அன்னைக்கு நம்முடைய ஆட்சி செய்யல இருபத்தி ஐந்து ஆண்டுகள் தள்ளி போட்டால் அதான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முடிவுக்கு வருது அப்படி இருக்கும் பொழுது அந்த அறிக்கையில அடல் பிகாரி வாஜ்பாயுடைய பேரை சொன்னா குறைஞ்சிருவாரா இன்னைக்கு முதலமைச்சர் பேசியிருக்கக்கூடிய பேச்சுல அறிக்கையில ஏன் அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் தான் இரண்டாயிரத்துல செஞ்சாங்க சொல்ல மாட்டாரு அந்த அளவுக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சி முதலமைச்சர் அவருக்கு இருக்கா முதல் கேள்வி இரண்டாவது எனக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு உங்களுக்கு தெரியும் நாம் பேசுவது முப்பது ஆண்டுகளுக்கு இவங்க தள்ளி போடணுங்கிறாங்க இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக பிரச்சனை இல்லைங்கன்னா அந்த எம்பிக்கள் கீழே போக மாட்டாங்க வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடிய எம்பிக்கள் முப்பது லட்சம் பேர் நாற்பது லட்சம் பேருக்கு ஒரு எம்பி இருக்கிறாங்க இன்னைக்கு நாம் சொல்வது புதிய எண்ணிக்கை வந்தாலும் அதே விகிதாச்சார அடிப்படையில தமிழகத்திற்கு அதிக எம்பிக்கள் கிடைக்க கிடைப்பாங்கன்னு சொன்ன பிறகு என்ன பிரச்சனை ஆனால் சம்பந்தமே இல்லாம முப்பது ஆண்டுகள் தள்ளி போடணும் இது செய்ய வேண்டாம் தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளையும் இணைத்து போராட்ட குழுவை உருவாப்போம் இதோ முதலமைச்சர் பேச வேண்டிய பேச்சா பொன்னாரையா பத்திரிகையாளர் சந்திப்புல சொன்னாங்க கிட்டத்தட்ட முதலமைச்சர் கிளர்ச்சி தான் ஏற்படுத்தல இந்த ரெவல்யூஷனரி மாதிரி எதுவும் பண்ணல இந்த நக்சலேட்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க மத்திய அரசுக்கு எதிராக கிளர்ச்சி செய்வோம் அந்த அளவுக்கு தான் முதலமைச்சருடைய கடிதம் இருக்கு ஆனால் பொறுப்பான ஒரு பதவியில் இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இன்று நடத்தி இருக்கக்கூடிய அனைத்து கட்சி கூட்டம் என்பது நிச்சயமாக முகம் சொலிக்க வைக்கிறது எத்தனையோ பிரச்சனை இருக்கு அதெல்லாம் பேசல பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றம் பேசல தமிழகத்தில் டாஸ்மாக் சாராயம் அதை பத்தி பேசல அடிப்படை லஞ்ச லாவண்யம் இருக்கு அதை பத்தி பேசல இத்தனை விஷயத்தை பேசாம சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை பேசுவதற்கான காரணம் என்ன அதுவும் நாங்கள் கேட்கக்கூடிய தொடர் கேள்வியா இருக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு ஒரு முகாந்திரம் இருக்கணும் நாளைக்கு முதலமைச்சர் சொல்றாரு அனைத்து கட்சி கூட்டத்தை நான் கூட்ட போட டிசம்பர்ல ஒரு காக்காவுக்கு வந்து தமிழ்நாட்டை அப்படியே தூக்கிட்டு போற மாதிரி எனக்கு டெல்லில இருந்து தகவல் சொன்னாங்க அந்த காக்கா தமிழ்நாட தூக்கிட்டு போகாம ஒரு கூட்டம் வாங்கன்னு சொன்னா போவீங்களா அந்த மாதிரி தான் இந்த அனைத்து கட்சி கூட்டம் இருக்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் அனைத்து கட்சி கூட்டம் எஸ் ஜிஎஸ்டி அனைத்து கட்சி கூட்டம் நீட் அனைத்து கட்சி கூட்டம் எல்லா இடத்திலும் பாரதிய ஜனதா கட்சி சட்டமன்றத்துல எல்லாத்தையும் நம்ம பேசியிருக்கோம் ஏன்னா அது நடைமுறையில் இருக்கக்கூடிய சட்டம் அல்லது வரப்போதுன்னு தெரியும் முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் தலைமையில நம்ம குழு போட்டுட்டோம் அப்ப தெளிவுபடுத்த வேண்டியது எங்களுடைய கடமை ஆட்சியில் இருக்கும் நம்ம கடமை எந்த முகாந்திரமும் இல்லாம எதற்காக இந்த அனைத்து கட்சி கூட்டம் இது மக்களிடம் ஒரு பயத்தை ஏற்படுத்துவதற்காக மட்டும்தான் முதலமைச்சர் அதை கூட்டியிருக்கிறாங்க நாங்க புறக்கணிப்பதற்கு முன்பு கேள்விகள் கேட்டோம் ஐயா தமிழ்நாட்டுக்கு எட்டு எம்பி குறையும் சொல்றீங்களே எப்படி யார் சொன்னாங்க சொல்லுங்க நாங்க வர்றோம் அல்லது தமிழ்நாட்டுக்கு இருபத்தி இரண்டு எம்பிக்கள் வர வேண்டிய இடத்துல பன்னெண்டு பேர் கூட வர மாட்டாங்க பத்து பேர் தான் வருவாங்கன்னு சொன்னீங்க யார் சொன்னாங்கன்னு சொல்லுங்க அதற்கும் பதில் இல்லை முதலமைச்சர் அவர்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் சொல்லல மத்திய அரசு சொல்லல பாராளுமன்ற விவகாரத்துறை அமைச்சர் சொல்லல பார்லிமெண்ட்ல கடைசியான கூட்டத்தொடர்ல நாங்க அமித்ஷா ஜி அவர்கள் விகிதாச்சார அடிப்படைன்னு சொன்ன பிறகும் பயத்தை ஏற்படுத்துவதற்காக அனைத்து கட்சி கூட்டம் எந்த முகாந்திரம் இல்லாம நடத்தும் பொழுது எப்படி அந்த கூட்டத்திற்கு நாங்கள் பங்கேற்று அந்த கூட்டத்துக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்கறதுங்கண்ணா நாளைக்கு மத்திய அரசு ஒரு அறிக்கை கொடுக்கிறார் நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல செய்ய போறோம் அப்படின்னா நாங்க வர்றோம் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு எனது கொள்கை முடிவு கிளாரிபிகேஷன் நாங்க கொடுக்கறோம் முதலமைச்சர் கூட்டுட்டோம் உங்களுடைய பயம் ஐயம் எல்லாம் சொல்லுங்க நாங்க கிளாரிஃபை பண்றோம் யாருமே சொல்லாம நீங்களாக ஒரு கூட்டத்தை கூட்டும் பொழுது அந்த கூட்டத்திற்கு எப்படி நாங்க அங்கீகாரம் கொடுக்கறதுங்கண்ணா அதே என்சிஆர்பியினுடைய டேட்டா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு டேட்டா எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு டேட்டா என்ன வெளியே வரலீங்கன்னா பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் ஆண்டு எட்டு புள்ளி ஒன்பது சதவீதம் கிரைம்ஸ் அதிகமாக இருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுக்கும் இருபத்தி இரண்டுக்கும் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு ரிப்போர்ட் வரலீங்கன்னா அடிப்படையில் கிரைம் ரெக்கார்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாகிட்டு இருக்கு நான் சொல்லிங்க தமிழ்நாட்டினுடைய ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் அவர் ஒரு பத்திரம் எழுதுறார் கடிதம் எழுதுறார் ஒரு மாதத்திற்கு முன்பு தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் அதிகமாக இருக்கு அதனால வீட்டுல பணி செய்யக்கூடிய பெண் ஆர்டர்லி எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்கணும் ஏடிஜி லான் அக்னாலஜ் பண்றாரு தமிழ்நாட்டுல பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் அதிகமா இருக்கும் பொழுது இவர்களாக ஒரு இதை இன்வென்ட் பண்ணலாங்கண்ணா சாமானிய மனிதர்கள் பேசும் பொருள் பெண்களுக்கு எதிராக குற்றம் அதிகமா இருக்கு குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகமா இருக்கு இதை நாங்கள் தொடர்ந்து பேசுவோம் இவங்க என்னதான் முதலமைச்சர் அவர்கள் திசை திருப்பி புது புது கூட்டங்கள் போட்டாலும் கூட மக்கள் மன்றத்துல இதை தொடர்ந்து முன்வைத்து நாங்கள் வாதம் செய்வோங்கண்ணா